குருவாய் வருவாய் அருள்வாய் கண்ணா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமல செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே. கிருஷ்ணா. எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, கண்ணா உந்தன் அருளை எண்ணி உள்ளம் உருகுதே. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. என்னப்பனே பிரபு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜகோபாலம் பஜே மம ஜீவனம் ராதாலோலம் பஜே. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. காய்ச்சின பால் தரேன், கல்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கிருஷ்ணா. ஹிமகிரி தனயே ஹேமலதே அம்ப ஈஸ்வரி ஸ்ரீலலிதே மாமவ ஹிமகிரி தனயே ஹேமலதே. கிருஷ்ணா. கண்ணன் எங்கே நம் நெஞ்சமும் அங்கே கண்ட போதே சென்றன அங்கே. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. பாடுவோம் பாடுவோம் பாடுவோம், நம் கண்ணனை பணிந்து வணங்கி பாடுவோம். நாவினிக்க மனமினிக்க நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். கிருஷ்ணா. உந்தன் அழகினிலே ஓகோ ஜகமே மயங்கிடுதே மயங்கிடுதே உள்ளம் துள்ளிடுதே. ஆஹா. கிருஷ்ணா. சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவன் மேல் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.